Hi friends, Pandian stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். ஈவு இறக்கமே இல்லாமல் இந்த குமார் நடு காட்டுக்குள்ள அரசியை விட்டுட்டு வந்தது. அரக்க கொண்டா அவனை அப்படியே நாலு அப்பு அப்பி ஜெயிலில் தள்ளினா பார்க்கவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் அரக்கனே வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா இவன் கொஞ்சம் கூட நெஞ்சஞ்சாமல் பார்த்தா சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். இங்கே கதிருக்கு அப்படியே தெரியுதுங்க. காரில் கூட்டிகிட்டு போகிறேன் நல்லா தான் இருக்குமா அப்படின்னு செந்திலும் கதிரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திரும்பி வர்றான், ஒத்தால வர்றான். என்ன ஒத்தால வர்றான் அப்படின்னு செந்திலும் கதிரும் பேச அவன் பாட்டுக்கு நின்றுட்டு உள்ளுக்குள்ள போயிடுறாங்க. திமுறில் தெனாவட்டில் அரசி பின்னாடியே நடந்து வருது. பார்க்கலே உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. இந்த பிள்ளை அப்படியே நின்றுட்டு அப்படியே பார்க்குது. அரசின்னு கிட்டக்க வராங்க, உள்ளுக்குள்ள போயிடுது. எங்கேம்மா எங்கேம்மா போனேன் அப்படிங்கிற அந்த பிள்ளை பார்த்தா குமாருக்கு வந்து சாதகமாகவே சொல்லுது. நான் பக்கத்துலேயே எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்ககிட்ட பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்குது. என்னடி சமாளிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இல்லாத நேரத்தில் அரசியை போட்டு இவன் தாக்க, குமாரை போட்டு அரசி தாக்க, கோமாளி பழப்பா போச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியில் வராங்க. அப்படியே அவங்க அப்பனை பார்த்துட்டு அவங்க அப்பா இருக்கிற பார்த்துட்டு ஏ அரசி அதை எடுத்துட்டு வாடி, ஏ அரசி இதை எடுத்துட்டு வாடின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ண அவருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு. வீட்டுக்குள்ள போன கையோட என்ன ரொம்ப பண்றியா அப்படின்னு கேட்க, ஏய் அப்படி தாண்டி பண்ணுவேன், சாம்பார் ஊத்துடி அப்படின்னு சொல்லல. நல்லா புறமோல பார்த்த மாதிரி தாங்க ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கடி பார்த்துக்கிட்டு ஊத்துற, நல்லா ஊத்துடி, இவ்வளவு ஊத்தியாச்சே அப்புறம் எதில் ஊத்துறது, என் தலையில ஊத்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல டக்குன்னு தலையில தூக்கி ஊத்திடுறாங்க. ஐயோ அம்மம்மா அப்படின்னு வெந்து நொந்து போகுது. எல்லாரும் அப்படியே ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உனக்கு வேணும்டா குமார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தா நொந்து உருள்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. என்னம்மா ஆச்சுன்னு கேட்குறாங்க. வர்ற வழியிலேயே நான் அவர் தண்ணி தலையில் ஊற்று அப்படின்னு சொன்னார், ஊற்றுனேன், அவர் தானே சொன்னார் அப்படிங்கிறாங்க. சொன்னால் அப்படியே ஊற்றிடுறது அப்படிங்கிற பார்க்குறாங்க. சக்தியில் வந்து பயங்கரமாக திட்டுறாரு. உடனே அவங்க பொண்டாட்டி பார்க்குறாங்க, எத்தனை வாட்டி என் தலையில் ஊற்றுன்னு சொல்லியிருப்பீங்க, அப்போ நான் ஊற்றிருந்தா உங்களுக்கு சரியாக வந்திருக்கும், உங்களை மாதிரி தானே உங்கள் பிள்ளை இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அலறி அடிச்சுட்டு வண்டியில் ஏறையில பார்க்குறாரு பாண்டியன். என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பார்க்கல, இந்த மாதிரி அரசி அவன் தலையில் ஊற்றி விட்டான் அப்படின்னு அப்பத்தா சொல்லுது. அவங்க எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்க்குறாங்களா என்னன்னே தெரில, அரசி பயப்படுறேன் ஏன்னு புரியலை அப்படிங்குது. கண்ணது தலையில் சாம்பாரை ஊற்றிட்டானா அப்படின்னு இவங்க வீட்டில் பார்க்க பாண்டியனுக்கு புரிஞ்சு போது அவன் டார்ச்சர் பண்ணனால தான் ஏதோ பண்ணிட்டான்னு. ஆனால் பாண்டியன் பார்க்குற மாதிரி இவங்க பண்ணியிருந்தானா வேற லெவலில் இருந்திருக்கும். பார்க்கலாம், இன்னும் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போயிடறாங்க. அவங்க வடிவு அவங்க ராஜியோட அம்மா சித்தி இருக்கிறதுனால பயம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்துடுறாங்க. போயிட்டு வந்த கையோட கை கால் எல்லாம் கட்டு போட்டு வந்திருக்கிறேன், உனக்கு தேவை தாண்டி குமார் அப்படின்னு தான் தோணுதுங்க. சிக்கிட்டாண்டா குமார் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே பேசிக்கிறாங்க. அப்படியே கோமதி பார்க்குது, என்னம்மா ஏது வாங்கையில் தெரியல, ஏதோ டார்ச்சர் பண்ணியிருக்கான், தலையில் நல்லா ஊற்றி விட்டா போல இருக்கே அப்படின்னு மீனாவும் ராஜியும் சந்தோஷப்படுறாங்க. அரசியோட ஆட்டம்பம் ஆரம்பம் நம்பர் 1 என்னது என்னமோ சொல்லுவாங்கல்ல, மிஷின் நம்பர் 1 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. பார்த்தா குமார் ஹோன்னு அடங்கி கிடக்குறான். ஏண்டி என்ன இப்படி படுத்துட்டீல? ஆமாம் இன்னும் பண்ணுவேன், எவ்வளோ வேணாலும் பண்ணுவேன், அடங்கி கடை. நான் என்ன உன் வீட்டுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் குழாவி நல்லா தின்னு விட்டு தூங்குறதுக்கு இந்த வீட்டுக்கு தாலியை கட்டிக்கிட்டு வந்தேன்னு நினைக்கிறியா? இல்லைடா, உன் கொட்டத்தையும் உன் அப்பங்க ஆணவத்தையும் அடக்கி ஒட்டக்கி சொம்புக்குள்ளே அப்படியே அடைச்சு கடலில் தூக்கி தாண்டா இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே பார்த்து ஆடி போகிறாங்க. அப்போ தான் அப்போ இவங்க பழி வாங்க தான் வந்திருக்காளா, ஐயோ இனியாவது திருந்துவாங்க திருத்துவான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு அரசி அரசின்னு வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு என்ன பாவம் பண்ண வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீ பாவமெல்லாம் பண்ணலை அரசி, நல்லதுதான் பண்ணுற அப்படின்னு தான் தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவும் ராஜியும் வராங்க. மீனா மீனா வந்து பார்க்குது, நீ இங்கே வா அரசி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. நான் வரல அண்ணி, அட வா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே வா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்களா. நடந்ததை பூரா சொல்கிறாங்க. அப்பா முன்னாடி ரொம்ப பண்ணுறேன் அண்ணி, அதனால தான் பார்த்தேன் சாம்பாரை தலையில் ஊற்றி விட்டோம்ல அப்படின்னு சொன்னோன்னே நல்லா கடந்துக்கிட்டு சிரிக்கிறாங்க மூணு பேருமே. அதுக்கப்புறம் இல்லை அரசி, இதே மாதிரி எத்தனை நாளைக்கு நீ உன் வாழ்க்கை ஓட போகுது, பரவாயில்ல நீ பார்க்குறப்ப பார்த்துக்கலாம், போகிற வரைக்கும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. பாண்டியனும் கோமதி வந்துடுறாங்க. எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்ட கேடு அரசி அப்படின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என் மவளே, நான் அப்போவே நினச்சேன்டி நீ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன்னு, அடி பாவி ஏண்டி இப்படி உன் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அம்மா விடுங்கம்மா, நடக்கிறது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லல, இனிமேல் எதுக்குடி அவன் வீட்டுக்கு போகணும், அதான் தாலியே அவன் கட்டலையில, அப்புறம் அங்கே போகணும், நீ இங்கே இரு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் போய் தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க அரசி. நீ ஏன்டி அங்கே போகணும்னு நினைக்கிற, அம்மாவும் நானும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறியா, அது இந்த ஜென்மத்தில் நாங்கள் ஒன்றும் சேர மாட்டோம், ஒன்றும் சேராட்டியும் பரவாயில்ல, என் அம்மா தானே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிருவேன் பேசிக்கிருவேன், நீ அங்கே போவேனா அரசி அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. இல்லைம்மா நான் போகணுமா அப்படிங்கிறாங்க. எதுக்கடி போகணும்னு நினைக்கிற, அவனை திருத்த நினைக்கிறியா, இல்லை அவனை வந்து அடிமைப்படுத்த நினைக்கிறியா, அவனுக்கு நான் கொடுமைப்படுத்தணுமா, நம்மளை கொடுமைப்படுத்தினதுக்கு அவனுக்கு நான் பாடம் நடத்தியே தீருவேன் அப்படிங்கிறாங்க. வேணாண்டி நான் சொல்கிறத கேளுங்கிறாங்க. பாண்டியன்ட்ட வந்து ஏங்க நீங்கள் சொல்லுங்கங்க, நீங்கள் சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் எங்கேம்மா கேட்க போகிறாங்க, எல்லாமே நம்மளை கை மீறி போச்சுல்ல அப்படின்னு சொன்னோடனே அப்பான்னு வந்து அழுகுறாங்க. அப்பா நான் என்னப்பா தப்பு பண்ணி, நான் வேணும்லாம் பண்ணலப்பா, அவன் தாப்பா இப்படி அடிச்சு இழுத்து கூட்டிகிட்டு போயிட்டான்ப்பா, இந்த மாதிரி நீ மட்டும் பண்ணலைன்னா எல்லாத்தையும் ஃபோட்டோ காமிச்சிருவேன்னு சொன்னான்ப்பா, அதனால தான்ப்பா என்னை மன்னிப்பு கேட்கத்தாப்பா வர சொன்னான், இப்படி பண்ணிட்டாப்பா, வீடு வரைக்கும் வந்து அப்படி சும்மா விட்டுற பார்த்தான், அதனால தான் நானாக தாலி கட்டிக்கிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. நான் என்னம்மா சொல்கிறது, நான் இப்போவாது அப்பா சொல்கிறத கேளு, யார் ஊர் உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உன்னை பிள்ளையா ஏற்றுக்கிறேன், இங்கே இருமா, நீ அங்கே போயிட்டு உன் உயிருக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. என்ன யாரை பார்த்து சொல்கிறீங்க, என்ன மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவனுக்கு இப்போ ஆபத்து வந்திருக்கே, யாரால, நம்ம அரசியால தான், அவனை துண்டம் துண்டமா இன்னும் கொடுமைப்படுத்துவா, அரசி ரொம்ப இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா நீயும் தூண்டி விடுறியா, அவளை இங்கே இருக்க சொன்னீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன நீ பாட்டுக்கு தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கல, நாங்கள் அதெல்லாம் நேற்றே சொல்லியாச்சு அத்தை, ஆனால் அவங்க கேட்கணும்ல, அரசி கேட்க மாட்டேங்கிறாளே, அதெல்லாம் யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னா, நல்ல வேளை அவளாம் இங்கே வந்து சொன்னதை நீங்கள் கேட்டீங்க, இல்லைன்னா நாங்கள் மனசுக்குள்ள வைக்கவும் முடியாமல் வெளியில துப்பவும் முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா 2 நாள் அப்படிங்கிறாங்க. கோமதி வர்றாங்க. ஏண்டி நீங்கள் 2 நாளாக உண்மையை வச்சுக்கிட்டு பேசாமல் தான் இருந்தீங்களாடி, என் மவ கெட்டவன்னு சொல்லி நாங்கள் திட்டிக்கிட்டே இருந்தோமே, இதை நீங்கள் நேற்றே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்போம் அப்படிங்கிறாங்க. விடுங்கத்த, நான் என்ன பண்ணுறது, அவள் தான் சத்தியம் வாங்கிட்டாளே அப்படிங்கிறாங்க. அப்போ சரவணனும் கார்த்தி செந்தில் எல்லாரும் வந்துடுறாங்க.
வீட்டில் நடந்த எல்லா உண்மையும் கேட்டுறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி போகிறாங்க. அரசி நீ போக வேணாம் அரசி, இங்கே இரு இருன்னு எவ்வளோ சொல்கிறாங்க. அரசி முடியவே முடியாதுன்னு தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் வருவேன், கண்டிப்பாக வருவேன், அவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் பார்க்குது, ஏன்னா வண்டி வர்றதுக்குள்ளே வரணும் இல்லையா, திரும்பி வர்றதுக்குள்ளே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு கிளம்பி உள்ளுக்க போயிடுறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, இங்கே பாருடி, அவன் பார்க்குறதுக்குள்ளே கண்ணில் படாமல் போடி வாடி. என்ன அப்பத்தா நான் ஏன் பயப்படணும், நான்லாம் பயப்படணும் அவசியம் இல்லை, நான் ஒன்றும் உங்கள் மக மாதிரி இல்லை, நான் பயப்படவே மாட்டேன், பயப்படாததுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். இவங்க கண்ணிலலாம் நான் விளக்கெண்ணெய் விட்டு ஆட்ட தான் போகிறேன், என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் பாண்டியம்மாவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறத பார்க்குறாங்க. அப்பத்தாவுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகுது. என் பேத்தி சரியான ஆள் தான், கரெக்டான ஆளாக தான் இங்கே வந்திருக்கிறா, இவங்களுக்கு ஏற்ற ஆள் தான் ஆப்பு வைக்கிறதுக்கு, வைக்கட்டும், நீ என்ன வேணாலும் பண்ணுறி, உனக்கு நான் இருக்கேன்டி அப்படின்னு அப்போ தான் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.